சிறகடிக்க ஆசை. ரோஹிணி பற்றிய மொத்த உண்மைகளையும் உளறிய வித்யா, முத்துக்கு கிடைத்த அதிர்ச்சி! செம்ம சம்பவம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரையுமான ப்ரமோ வெளியாகி இருக்கிறது. அதில் முத்துவின் செல்போனை திருடிய ரோஹிணியின் ஃப்ரெண்டு வித்யா என்று கண்டுபிடித்து விட்டார். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணி தனது வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல தில்லாலங்கடி வேலையை செய்து வருகிறாராம். ஆனால் அதில் எல்லாம் மாட்டாமல் ஒவ்வொரு இடத்திலும் தப்பித்துக் கொண்டே இருக்கிறார். இதனால் ரசிகர்கள் ரோஹிணி எப்போது மாட்டுவார் என்று என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த சீரியலுக்கான ப்ரமோ யூடியூப்பில் வெளியானதும் அதிக ரசிகர்கள் ரோஹிணி எப்போது மாட்டுவார் என்றுதான் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதனால் சீரியலில் ஹீரோவாக இருக்கும் முத்துவிற்கும் அவருடைய மனைவிக்கும் தான் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. இப்போது ரோஹிணி இப்போது மாட்டுவார் அப்போது மாட்டுவார் என்று எதிர்பார்த்திருக்கும் நேரத்தில் அவர் அதிலிருந்து தப்பித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த நிலையில் இந்த சீரியலுக்கு அதிகமான அதிகமான நெகட்டிவ் கமெண்ட் வந்து கொண்டு இருந்ததை தொடர்ந்து இப்போது ரோஹிணி பற்றிய ஒவ்வொரு ரகசியமும் வீட்டுக்கு தெரிய தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே முத்துவுக்கும் மீனாவிற்கும் ரோஹிணி மீது பெரிய சந்தேகம் வந்திருக்கிறது. இதனால் மலேசியாவிற்கு சென்று விசாரிக்கலாம் என்று முத்து பிளான் போட்டார். ஆனால் அதை தடுக்கும் வகையில் தன்னுடைய அப்பா இறந்து விட்டார் என்று பிரவுன் மணியை வைத்து ரோஹிணி நாடகம் போட்டு விட்டார். இதோடு முத்து விடுவார் என்று ரோஹிணி எதிர்பார்க்கும் நிலையில் இன்னொரு விஷயம் முத்துவிற்கு கிடைத்திருக்கிறது. அதாவது முத்து மற்றும் மீனா ஒரு தாத்தா பாட்டிற்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த தாத்தா பாட்டி செருப்பு தைத்து வருகிறார்கள். அவர்களிடம் வித்யா ஒரு தடவை செருப்பு தைக்க போயிருந்தாள். அப்போதுதான் முத்துவின் செல்போனை ரோஹிணி எடுத்து அதில் இருக்கும் வீடியோவை சி சிட்டி மூலமாக லீக் செய்து விட்டு அந்த செல்போனை வித்யாவிடம் கொடுத்து கடலில் வீச சொன்னார். ஆனால் அந்த செல்போன் தாத்தா பாட்டியிடம் செருப்பு தைத்து விட்டு போகும்போது கீழே விழுந்து விட்டது. அதை கவனிக்காமல் சென்றுவிட்ட பிறகு செல்போன் தொலைந்து விட்டது என்று தெரிந்ததால் ரோஹிணி சண்டை போடுவார் என்று நினைத்து நான் அந்த செல்போனை கடலில் போட்டுவிட்டேன் என்று ஏமாற்றினாள். இந்த நிலையில் இந்த செல்போன் இப்ப தாத்தா மூலமாக மீண்டும் முத்து கைக்கு வந்திருக்கிறது. அதோடு அந்த செல்போனை தவறவிட்டது ஒரு பொண்ணு தான் என்று தாத்தா சொல்ல அது யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று ரோஹிணி மற்றும் வித்யா போட்டோவை அனுப்பி வைக்க அதை பார்த்ததும் தாத்தா வித்யா தான் என்று அடையாளம் காட்டினார். இதனால் முத்து கோபமாக வித்யா வீட்டிற்கு போகிறார். செல்போனை எதுக்காக என்கிட்ட இருந்து திருடுன என்று கேட்க வித்யா திருதிருவென முழித்துக் கொண்டிருந்தாள். ஏற்கனவே ரோஹிணியிடம் வித்யா சண்டை போட்டு பிரிந்திருக்கிறார். இதனால் ரோஹிணியை மாட்டிக் கொடுக்க போகிறாரா என்ற கேள்வி வருகிறது. இதுவரைக்கும் சப்போர்ட்டாக இருந்த வித்யா இப்போது அப்ரூவாக மாறி முத்துவிடம் மொத்த உண்மைகளையும் சொல்லும்போது ரோஹிணி ரோகிணி எப்படி தப்பிப்பார் இதிலிருந்து என்பதும் கேள்விக்குறியாய் இருக்கிறது. அதே நேரத்தில் என்னிடம் பணம் வாங்கினாள், அதை திருப்பி தராததால் நான் அவளிடம் சண்டை போட்டேன். அதனால் என்னை மாட்டி வைக்க பார்க்கிறா, நாடகம் போடுறா என்று ரோகிணி ரோகிணி சொல்லவும் வாய்ப்பிருக்கிறது. ஆனால் இனி என்ன நடக்கப்போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.